வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ Bank ல எல்லாம் Mudra loan ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன வியாபாரிகளுக்கு, சின்ன சின்ன மேனுஃபேக்சரர் யூனிட் வச்சுருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த Mudra loan கொடுக்குறாங்க. இதுக்கு சப்சிடியும் உண்டு. எது வரலும் கொடுக்குறாங்கன்னா பத்து லட்சம் வரலும் கொடுக்குறாங்க. இதுக்கு இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதனுடைய லிமிட்டை மாற்றிருக்காங்க. பத்து லட்சன்றதை இருபது லட்சமாக உயர்த்திருக்கிறாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ஏதோ வியாபாரம் செய்கிறதா இருந்துச்சுன்னா, சின்ன சின்ன யூனிட் வைக்கிறதா என்ன பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்துச்சுனாக்கா, ஃபேக்ட்ரி குட்டி குட்டி இது மாதிரி என்டர்பிரனர் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இருபது லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வரலும் பத்து லட்சம் தான் இருந்தது, அதை இருபது லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அந்த லோனை. ஸோ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு செய்தி இது. இந்த Mudra loan பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த Mudra loan பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த Mudra loan பற்றி எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்குது. அதனுடைய லிங்க்கும் நான் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அது முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mudra லோனுன்றது என்னன்னு தெரியும். இந்த இன்க்ரீஸு எவ்வளோ நல்லது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இன்க்ரீஸ் வந்த உடனே உங்களுக்கு அதை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உடனே நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.